வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி 15ஆம் நாள். இன்றைக்கான இறைவாக்கு: பயப்படாதே, நான் உன்னோடு இருந்து உன்னை ஆசீர்வதித்து பெருகப் பண்ணுவேன். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம்.
பயப்படாதே. நமது வாழ்வில் பல தோல்விகளுக்கு முக்கிய காரணம் பயமாகும். நாம் பயத்தின் நடுவில் இருக்கும்போது கூறப்படுகிற நம்பிக்கையூட்டும் வார்த்தைகள் நம்மை புத்துணர்வு பெற செய்யும். கேராரில் குடியேறின ஈசாக்கு பொருள் வளத்தில் விருத்தியடைந்தாலும் அவரது நாட்கள் வாக்குவாதங்களிலும் கஷ்டங்களும் நிறைந்தனவாக இருந்தன. ஆனால் அவர் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருந்தார். தன் அயலாரிடம் போராடுவதற்கு பதில் அவர் அவ்விடம் விட்டு சென்று சமாதானத்திற்கு முன் மாதிரியாய் திகழ்ந்தார். ஆகவே கடவுள் அவருக்கு தரிசனமாகி, பயப்படாதே, நான் உன்னோடு இருப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், பெருகப் பண்ணுவேன் என்று வாக்களித்தார். இன்றைய வாசிப்பு பகுதியில் இஸ்ரவேல் மக்கள் யோர்தான் நதிக்கு கிழக்கே மோவாபிய நாட்டில் இருந்தார்கள். மக்கள் தாங்கள் செல்லவிருக்கும் நாட்டை குறித்து பயந்தார்கள். அந்த ஜனங்கள் அவர்களை விட பெரியவர்களாகவும் வளர்ந்தவர்களாகவும் இருந்தார்கள் என பயந்தார்கள். அப்பொழுது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கடவுளின் வார்த்தை, நீங்கள் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம் என்பதாகும். இன்று நம் வாழ்விலும் நாம் எதிர்கொள்ளுகின்ற அநேக சூழ்நிலைகளைக் கண்டு அச்சம் கொள்ளுகிறோம். எதிர்காலத்தை குறித்து கலங்கி நிற்கிறோம். கடவுளில் வைக்கும் உறுதியான நம்பிக்கை ஒருபோதும் நம்மை கைவிடுவதில்லை. ஆகவே கடவுளிடம் உறுதியான நம்பிக்கையுடன் வாழ்வோம். அவரது வாக்குத்தத்தங்களில் நம்பிக்கை வைப்போம். இறை பிரசன்னத்தை வாழ்விலே உணர்ந்து கடவுள் அளிக்கும் ஆசீர்வாதங்களை பெற்று வாழ கடவுள் அருள் புரிவாராக.
நாம் ஜெபிப்போம். இரக்கமுள்ள கடவுளே, நீர் எங்களுக்கு அளித்திருக்கும் இறை வார்த்தைகளால் நாங்கள் நம்பிக்கை பெற்று புத்துணர்வு பெற உதவி செய்தருளும். இயேசுவின் வழியே பிதாவே, ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி, எது ஒருபோதும் நம்மை கைவிடுவதில்லை? எது ஒருபோதும் நம்மை கைவிடுவதில்லை?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு SMS அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். 9841809796.